ட்ரெயின் வாரத்துக்கும் சிக்னல் போட்டாங்க. இந்த சத்தம் கேட்குது, இப்போ வரப்போகுது ட்ரெயின், லேட் ஆகுறீங்கப்பா, அவசரமாக கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அவரோட பேக், ஆஃபீஸ் பேக்கையும் எடுத்து கையில் கொடுத்து வாசலிருந்து வழி அனுப்பி வச்சாங்க அவங்களோட அன்பான மனைவி. அதுக்கப்புறம் தான் அவக்கு எந்த ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் அப்படித்தானே, ஹஸ்பண்ட் பிள்ளைங்க வேலைக்கு போனதுக்கு பிறகு, பிள்ளைகள் ஸ்கூல் போனதுக்கு பிறகு தான் அவங்க அவங்களோட பற்றி ஞாபகம் எல்லாம் வரப்போகுது. அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, அம்மா நான் டீ கூட இன்னும் குடிக்கலை அப்படின்னு சொல்லி அந்த டீ கப்பை எடுத்துகிட்டு வந்து முன்னுக்கு உட்கார்றாங்க. அது ஒரு அழகான வீடு தான், சுற்றி வர ஒரு தோட்டத்தோட ஒரு நல்ல ஒரு ரம்மியமான காட்சியாக இருக்கும். வீட்டிலேருந்து பார்த்தா ட்ரெயின் போகிறது வரதெல்லாம் தூரத்துலேருந்து விளங்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். ட்ரெயினுக்கு ஹஸ்பண்ட் போகிறாருன்றது தெரியும். அதே பார்த்துட்டு இருந்துட்டு டீ குடிக்க எடுக்க போல் அந்த கப்பு அவளுக்கு ஞாபகம் வந்துச்சு. என்னென்னு தெரியல, அன்றைக்கி காலையில் அவசரமாக டீ ஊற்றும் பொழுது அந்த கப்பை அவள் கபட்டில் இருந்து எடுத்து அதில் டீ ஊற்றிட்டாங்க. அந்த கப்பை எடுத்து டீ குடிக்கக்குள்ள தான் ஞாபகம் வருது, ஓகே இந்த கப் தான், இந்த கப்பில் குடித்த ஒரு டீ தான் என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்குன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டு அவன் நினைவுகளை திருப்பி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சுமதி ஒரு அழகான பெண். இப்போ அவளுக்கு நாற்பது நாற்பத்தி மூணு வயசு ஆகிருச்சு. இருபது இருபத்தி எட்டு வயசு இருக்கும்போது திருமண பேச்சுவார்த்தை நடக்குது. அதுவே லேட் மேரேஜ்னு தான் எல்லோரும் சொல்லுவாங்க. அவள் ஒரு கிராஜுவேட், பல்கலைக்கழகத்தில் படித்து முடிஞ்சு பட்டம் எடுத்துகிட்டு இருக்கிறா. ஆனால் எல்லா விஷயத்துலையும் சமூகத்தில் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு போல்டான கேர்ள் தான். திருமணம் பேசுகிறாங்க. திருமணம் பேசும்போது இதுக்கு முன்னுக்கு யாரும் அறிமுகம் இல்லை, எங்கன்னு தெரியலை, ஒரு ப்ரொப்போசல்ஸ் வந்திருக்கு, ஆனால் நம்மளாம் விசாரிச்சிட்டோம், இன்றைக்கி மாப்பிள்ளை வர்றாரு பார்க்க அப்படின்னு சொல்லி சுமதி விஷயத்தில் காதை போட்டு வச்சாங்க. சுமதிக்கு நல்ல ஒரு ட்ரெஸ் எடுத்து ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி சுத் வீட்டை சுற்றி இருக்கிற ரெண்டு மூணு பேர் சொந்தக்காரவங்க ஒரு அஞ்சாறு பேர் அங்கே கூடியிருக்கிறாங்க. சுமதியை ஃபோட்டோவில் பார்த்துட்டு அவங்க பிடிச்சி போய் தான் வர்றாங்கன்ற தகவலை சுமதியை கொடுத்துட்றாங்க. அம்மா கிளம்பும் போது சுமதி பூ வச்சுக்க சுமதி அப்படின்னு சொல்லும்போது, வேணாம் வேணாம், பூ வச்சு தான் நம்ம பார்க்க போ நம்ம என்ன தெரிவு செய்ய போகிறாரா, பூ பூனா வச்சுருக்கிறேன்னு வச்சு தான் என்னைய வந்து கல்யாணம் கட்டிக்க போகிறாராம்மா, விட்டுருமா அப்படின்னு சொல்லி பேச்சு தடுமாறி தடுமாறி சொல்லிவிட்டு அவள் பாட்டுக்கு அழகாக ரெடியாகவே நல்லா கையில் ஒச்செல்லாம் கட்டி ஒரு டீசெண்டாக ஒரு கிராஜுவேட் ஒரு டீச்சிங் லுக்கில் அன்றைக்கி போயிட்டு ஹஸ்பண்டை ஃபேஸ் பண்ணுறான். ஹஸ்பண்டாக போகிறவர் ஹஸ்பண்டாக இல்லை ஃபேஸ் பண்ணுறான். பேசுகிறாங்க, என்ன சொல்லுங்கள், எப்படி உங்களோட இன்ட்ரெஸ்ட் என்ன, எங்களோட இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி. திருப்பி சுமதி கேட்குறா, இந்த டீ குடிக்கிறதுக்காக நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற இந்த சின்ன ஒரு நேரம் நீங்களும் நானும் லைஃப் லாங் ட்ராவல் பண்ண முடியுமான்றதை எப்படி டிசைட் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறா. அந்த கொஷன் வந்து ஒரு போல்டான கொஷனாக அந்த ஹஸ்பண்ட் ஃபீல் பண்ணார். சிரிச்சிட்டு சொன்னார், இது கூட பார்க்காம தான் எங்கள் அம்மா அப்பா எல்லாம் கல்யாணம் கட்டிக்கிட்டாங்க, இப்போ நம்ம தான் டீ குடிச்சு குடிச்சு பேசிட்டு சரி இருக்கிறோம். இந்த டீ கப்பை நீங்கள் கையில் எடுத்துகிட்டு வரக்குள்ளே நான் உங்களே மனைவியாகவே கற்பனை பண்ணி பார்த்துட்டேன். என்னோட லைஃப் லாங் ட்ராவல் பண்ண போகிறீங்கன்னா எப்படி இருக்கும், நீங்கள் எனக்கு பொருத்தமானவராக இருப்பீங்களான்றதை ஒரே ஒரு பார்வையிலே முடிவு பண்ணிட்டேன். அதனால் நான் நம்பிக்கையாக தான் ஆரம்பிக்கிறேன், உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் வீட்டில் யோசிச்சு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். இப்படி தான் அவங்க திருமணம் நிச்சயமாச்சு. இன்றைக்கி அதே டீ கப்பில் டீ குடிக்கக்குள்ள நினைக்கிறாங்க, நான் வந்து இதே இவரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், இவ இவரோட தான் இப்படி தான் வாழுவேன், எப்படி நம்ம ஒத்துமையாக வாழலாம், ஒரு மெச்சூர்டான கப்பலாக இருக்கலாம், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு லைஃப் கொண்டு போகலான்னு நினைக்கவே இல்லை. நான் கேட்ட கேள்வி இந்த ஒரே ஒரு டீ கப்பை வச்சு, டீ குடிக்கிற டைமை வச்சு நம்மளை டிசைட் பண்ணிடலாமான்னு சொன்னேன். கடைசிக்கு பார்த்தா அதுதான் உண்மையாகிருச்சு அப்படின்னு தனக்கு தானே சிரிச்சுக்கிட்டேன்.